வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். delhi யில் கார் வெடிச்சிச்சுல, NIA, NSG எல்லாம் delhi போலீஸு எல்லாம் தீவிரமான இன்வெஸ்டிகேஷனை நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன தோணுதுன்னா, delhi மட்டும் கிடையாது, இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் தாக்குதல் நடத்த தீவிரவாதிகள் பிளான் பண்ணியிருப்பானுங்க போல. நல்ல வேளை ATS anti terrorism squad இருக்குல்ல, அவங்க பாதுகாப்பு படையெல்லாம் வந்து பல தீவிரவாதிகளை கையும் களவுமா பிடிச்சிருக்காங்க. பல டாக்டர்ஸ் வந்து இதில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. தீவிரவாத தாக்குதலை நடத்த சதி திட்டத்தோட இருந்த பல டாக்டர்ஸ் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி ஒருத்தன்னா ஒரு டாக்டர் தான் அந்த ஒமர் முகமது அப்படிங்கிறவன். கூட்டாளிகள்லாம் கைது செய்யப்படுறாங்க அப்படிங்கிற பதட்டத்துல இவன் திடீர்னு அவசர அவசரமாக இந்த தாக்குதலை நடத்தின மாதிரி வந்து தெரியுது. நம்மளுடைய பாதுகாப்பு படை முன்கூட்டியே இது மாதிரியான கைதுகள்லாம் செய்யாம இருந்திருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கும். மிக மோசமான தாக்குதல்களை நடத்திருப்பானுங்க. அதனால நம்மளுடைய பாதுகாப்பு படைக்கு மிகப்பெரிய நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கலாம். இதுல என்ன ஒரு பெரிய சோகம்னா, இந்த டெல்லி கார் வெடிப்பு நடந்துச்சுல, ஒமர் முகமது அப்படிங்கிறவன் தான் அந்த காரை ஓட்டியதாக சந்தேகிக்கிறாங்க பாதுகாப்பு படையை சேர்ந்தவர்கள். delhi யில அந்த கார் வெடிப்பு இன்சிடென்ட்டுக்கு பிறகு பாதுகாப்பு படை இதோடு தொடர்புடைய பலரை வந்து கைது பண்ணிட்டு இருக்காங்க. அதுல நிறைய டாக்டர்ஸும் உள்ள இன்க்ளூட் ஆகுறாங்க. உதாரணத்துக்கு முசாமில் கனி அப்படிங்கிற ஒருத்தன் இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா ஃபரிதாபாத்தில் அவன் வந்து ஒரு டாக்டரா இருக்கான், ஒரு யூனிவர்சிட்டியில டாக்டரா இருக்கான். அந்த காரை ஓட்டின ஒமர் முகமது அப்படிங்கிறவன் இருக்கான்ல, அவனும் அந்த ஃபரிதாபாத் யூனிவர்சிட்டியில தான் அவனும் ஒரு டாக்டராக தான் இருந்திருக்கான். இவனுங்கெல்லாம் ஒரே கூட்டாளிகள். டாக்டர் ஆதில் அகமது அப்படிங்கிறவனும் ஃபரிதாபாத் யூனிவர்சிட்டியில அல்ஃபலா அப்படிங்கிற யூனிவர்சிட்டியில அவனும் ஒரு டாக்டராக இருந்திருக்கான். இப்போ அந்த ஒமர் முகமதுடைய ஐடென்டிட்டி தெரிஞ்சவனையே இப்போ பாதுகாப்பு படை இவங்களெல்லாம் தொடர்ந்து கைது பண்ணிட்டு இருக்காங்க. இதுல லக்னோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஷாஹின் அப்படிங்கிற ஒருத்தங்க, ஒரு பெண், இவங்க இந்த முசாமில் கனி அப்படின்னு சொன்னேன்ல, ஃபரிதாபாத் யூனிவர்சிட்டியில டாக்டர் ஒமர் முகமதுடைய கூட்டாளி முசாமில் கனி அப்படின்னு சொன்னேன்ல, இந்த முசாமில் கனியுடைய தோழியான் லக்னோல டாக்டரா இருக்காங்க ஷாஹின் அப்படிங்கிறவங்க. முசாமில் கனி கைதானவனையே இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, வீட்டில் இருந்த வெடிப்பொருள்கள், துப்பாக்கி இது எல்லாத்தையும் குப்பை தொட்டிக்குள்ள தூக்கி போட்டுட்டு நல்லவங்க மாதிரி உட்காந்து ஆக்டிங் போட்டிருக்காங்க. நம்ம பாதுகாப்பு படை தட்டி தூக்கிருச்சு. ஆனா பாருங்களேன், இதுல லாஸ்ட் ஹைதராபாத்ல ஒரு ஆளு அகமது, அதாவது அகமது மொஹி சுதீன் அப்படிங்கிற ஒருத்தன், அவன் பார்த்தீங்க அப்படின்னா சைனாவில் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ரிசின் அப்படின்னு சொல்லக்கூடிய சயனைடை விட ரொம்ப கொடூரமான ஒரு விஷத்தன்மை இருக்கக்கூடிய ஒன்றை வந்து சேகரிச்சுட்டு இருந்திருக்கான். தாக்குதல் நடத்த சவர்மா கடை வச்சிருந்திருக்கான். இப்போ எவ்வளவு பேர் இதில் வந்து பின்னணியில் இருக்காங்கன்னு பாருங்க. நல்ல வேளை பாதுகாப்பு படை இவங்களெல்லாம் வந்து இப்போ வரிசையாக கைது பண்ணிக்கிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுல நாட்டு மக்களுக்கு என்ன தெரியுமா பெரிய ஷாக்கு? டாக்டர் அப்படின்னா உயிரை காப்பாத்துறவங்க, உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு ப்ரொஃபஷன்ல இருந்துட்டு உயிரை எடுக்கக்கூடிய தீவிரவாத சதி திட்டத்தை வந்து தீட்டியிருக்கானுங்க.
இப்போ எந்த அளவுக்கு இவனுங்கெல்லாம் மூளை சலவை செய்யப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு. இதன் பின்னாடி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களையும் என்ஐஏ கைது பண்ணி சட்டத்தின் முன் நிறுத்தணும், மிக கடுமையான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. ஸோ டெஃபினட்டாக பண்ணுவாங்க என்ஐஏ, நம்மளுடைய பாதுகாப்பு அமைப்புகள் டெஃபினட்டாக பண்ணுவாங்க. இப்போ விஷயம் என்னன்னா, தமிழகத்தில் டிபேட்டு நேற்று நான் போட்ட வீடியோ தான். என்னது, கோயம்புத்தூர் கார் குண்டு வெடிச்சிச்சுல, இதுக்கு திமுக கவர்மெண்ட் மேல அண்ணாமலை விமர்சனம் பண்ணாரு, திமுக கவர்மெண்டுடைய தோல்வின்னு சொன்னாரு. ஏன் டெல்லி கார் பிளாஸ்டுக்கு bjp கவர்மெண்ட் அண்ணாமலை விமர்சிக்கவே இல்லை அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து. கோயம்புத்தூர்ல நடந்தது ஃபர்ஸ்ட் வெடிச்சோன்னா சிலிண்டர் விபத்து அப்படின்னு சொல்லிட்டு தான் சில நரேட்டிவ் செட் செய்யப்பட்டுச்சு. அண்ணாமலை உள்ள இறங்கினதுக்கு அப்புறம் தான் இதை பார்த்தா சிலிண்டர் விபத்து மாதிரி தெரியல, இது திட்டமிட்ட தீவிரவாத தாக்குதல் மாதிரி தெரியுது, என்ஐஏ வரணும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னதுக்கு அப்புறம் தான் என்ஐஏ வந்துச்சு. என்ஐஏ வந்ததுக்கு அப்புறம் இப்போ அந்த கேஸ்ல எவ்வளவு பேர் தெரியுமா கைது செய்யப்பட்டிருக்காங்க, எவ்வளவு பேர் மேல சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் செய்யப்பட்டிருக்கு தெரியுமா? சத்தியமங்கலம் வனப்பகுதியில் உட்காந்து தீவிரவாத தாக்குதல்களை அரங்கேற்ற பிளான்லாம் பண்ணியிருக்கானுங்க. 17 பேர் மேல சார்ஜ் ஷீட் வந்து போடப்பட்டிருக்கு. 17 பேர் மேல. அண்ணாமலை இது வந்து ஒரு சிலிண்டர் விபத்து கிடையாது, இதன் பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, சதி இருக்கு அப்படின்னு சொல்லாம இருந்திருந்தா இவ்வளவு கைதுகள் நடந்திருக்காது. இவனுங்கெல்லாம் இன்னும் மக்களோட மக்களா சுத்திக்கு இருந்திருப்பானுங்க. ஜமேசா முஃபின், அந்த கோயம்புத்தூர்ல கார் வெடிச்சதுல செத்து போனவன் ஜமேசா முஃபின். அந்த ஜமேசா முஃபின் ஐஎஸ்ஐஎஸோட தொடர்புல இருக்கிறவன். அவனுடைய வீடை போய் செக் பண்ணி பார்க்கும்போது கோயம்புத்தூர்ல மக்கள் கூடக்கூடிய முக்கியமான பகுதிகளுடைய மேப் இருந்திருக்கு. அப்போ இதை வந்து சீரியஸான ஒரு விஷயமாக அண்ணாமலை சொல்லாம இருந்திருந்தா, சிலிண்டர் விபத்து மட்டும்தான் அப்படின்னு இதை முடிவு செஞ்சிருந்தா, இந்த கைது செய்யப்பட்டவர்கள்லாம் மக்களோட மக்களா சுத்தி எந்த நேரம் வேணாலும் தாக்குதல் நடத்திருப்பானுங்க. அதனால இந்த விவகாரத்துல அண்ணாமலைக்கு தமிழக மக்கள் நன்றி சொல்லணும் அப்படிங்கிறதான் நான் அந்த இன்சிடென்ட் நடந்ததுல இருந்து சொல்லியிருக்கேன். ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சி தலைவராக அண்ணாமலை அப்ப செயல்பட்டாரு அப்படின்னு நம்ம பல முறை பாராட்டியிருக்கோம். இப்பயும் அதே பாராட்டுக்கள் தான். அதனால இப்ப டெல்லி கார் பிளாஸ்ட் நடந்துச்சுல, இந்த கார் பிளாஸ்டை சிலிண்டர் விபத்து அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்லல. என்ஐஏ வந்து தீவிரவாத பின்னணி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க சர்ச்சே பண்றாங்க, இன்வெஸ்டிகேஷனே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால இன்வெஸ்டிகேஷன் போய்க்கு இருக்கும்போது கவர்மெண்ட்டை விமர்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கேயும் அண்ணாமலை கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணல, அண்ணாமலை ஏன் சிலிண்டர் விபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரேம் பண்ண முயற்சி பண்றீங்க அப்படிதான் அண்ணாமலை கிரிட்டிசைஸ் பண்ணாரு. அதனால ரெண்டும் சேம் கிடையாது அப்படின்னு நேற்று போட்ட வீடியோலே பேசியிருந்தேன். மறுபடியும் இன்னும் சில பேர் வந்து இதே கேள்வியை தான் கேட்கறாங்க, விமர்சனம் தான் பண்றாங்களா, அதுக்காக ஒரு விளக்கத்தை கொடுத்து நம்ம இந்த வீடியோவை முடிக்கலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.